ஏந்திரு, உக்காரு, ஏந்திரு,
நன்றி தல.
ஓடியா ஓடியாடி.
என்ன
ஏண்டி இங்க என்ன பேஷன் ஷோவா காட்டுறாங்க?
நீ தானே உரைத்தீங்களா?
வாடினா என்னையும் பாரு, என் அழகையும் பாரு. ஏய், ஒடியானா எப்படி ஒடியாடணும்? காற்றில் எப்படி இலவம் பஞ்சு பறக்கின்றதோ அது போல ஒடியாடணும்.
நைனா செய்கிறேனா, நான் செய்கின்றேனா,
வாரினா யார ஊரை விட்டு ஈத்துன்னு வரமே வராங்க.
ஏய்
செய்கின்றேனா, செய்கின்றேன், நான் செய்கின்றேனா? இப்படி நான் என்ன செய்வது? என்ன செய்ய வேண்டும் நைனா?
ஏய், நீ அப்புறமேட்டுக்கு ஓடுவே. அங்கிருந்து முட்டி போட்டுக்கின்னு இந்த நயினாரின் பாதத்தாண்ட வரணும். வாடி.
நைனா என்ன நான் மண்டியிட்டுக் கொண்டே உடைய பாதத்தில் அருகாமையில் வர வேண்டுமா? நைனா ஒரே கற்களும் முற்களுமாக கிடைக்கின்றது நைனா. வேண்டாம் நைனா, விட்டு விடு நைனா.
நாடி சொன்ன ஒரே கற்கால முற்களமாக
நைனா
தொட வேண்டும் என்ற காரணத்திற்காக எத்தனையோ கோடி பக்தர்கள் கல்லும் முள்ளுன்னு பார்க்காம அங்கே பிரதேசம் வராங்கடி.
நைனா
அவங்களுக்கு குத்தாத முள்ளு எப்படியா உனக்கு குத்தாது?
நைனா நைனா நைனா
நான் சொல்வதை செய்ய வேண்டும். இன்று முதல் நீ எனக்கு அடிமை.
நைனா நரபலியை கொடுத்து விட்டு நீ இப்படியெல்லாம் கொடுமை செய்வாய் என்று முன்பதாகவே தெரிந்திருந்தார் இப்பேற்பட்ட நரபலியை கேட்டிருக்க மாட்டேன் நைனா, கேட்டிருக்க மாட்டேன் நைனா.
வா
வருகின்றேன் உரைத்த பிரகாரமே வருகின்றேன்.
வா.
அண்ணா அண்ணா, ஆபத் பாண்டவா, அநாத ரட்சகா, இவனிடத்தில் தெரியாமல் நரபலியை கேட்டுவிட்டு இப்படி துன்பப்படுகின்றேனே, என்னை காப்பாற்ற வர மாட்டாயா நாராயணா?
எவனும் வரமாட்டாண்டி, வாடி.
அண்ணா பரந்தாமா பரந்தாமா, பக்தர்கள் கூரை தீர்க்கும் பரந்தாமா. நாராயணா
பரந்தாமா பரந்தாமா பக்தர்கள் குறை தீர்க்கும் பரந்தாமா
என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் அண்ணா. அண்ணா பரந்தாமா பரந்தாமா, பக்தர்கள் கூரை தீர்க்கும் பரந்தாமா.
பரந்தாமா பரந்தாமா பக்தர்கள் குறை தீர்க்கும் பரந்தாமா.
அண்ணா சீனிவாசா கோவிந்தா, தசரத குமரனாய் அவதரித்தாய், தாரகை தவம் புரிந்து மனமுறிந்தாய். கண்ணா கோவிந்தா, அப்பா
கிட்ட வந்துட்ட, வா வா.
தசரத குமரனாய் அவதரித்தான். தாரகை தவ புரிந்து மனம் முடிந்தார்.
ஆடு.
வரப்பிறவியே ரகுராமா வணங்குகின்றேன் பரந்தாமா.
பரந்தாமனா பரந்தாம
நீ உரைத்த பிரகாரமே நான் மண்டியிட்டுக் கொண்டே வந்து விட்டேன். என்னை இப்பொழுதாவது விட்டு விடுவாயா நைனா? விட்டு விடுவாயா?
உன்னை விட்டேன்னா விட்டுறேன்.
உண்மைதானேனா?
அங்க போ, ஓடு.
ஆகட்டுமேனா?
என்ன என்ன பண்ண?
சென்றேனா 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 சென்றா
ஓடுனா ஓடணும். ஓய் வா அப்படி வா. என்ன ஓடுனா எவனா ஒரே வயசுன்னு ஓடியா?
நீ தானே உரைத்தாய், நீ தானே உரைத்தாய்.
என்னன்னு எவனா கூண்டு பண்ணான்னு சொன்னா?
கிடையாது.
எவனா கூண்டு பண்ணு?
என்னதான் செய்யணும்டா? என்னதான் செய்ய வேண்டும்?
ஏய், என்ன என்ன செய்யணும்னா எங்கிருந்து படுத்து உருண்டுக்குனே என் பாதத்தாண்ட வரணும். என்னது?
இங்கே அசுத்தமான இடத்திலே நான் படித்து உருண்டு வர வேண்டுமா? ஒரு தெய்வத்தால் இதெல்லாம் எப்படி முடியும் நைனா? என்னால் முடியாது நைனா.
ஏண்டி தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்றியே, நீ என்ன கேட்டது சாதாரண பலியா? தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
சைலண்ட் சைலண்ட்.
அந்த தலைமகள் வயிற்றிலே தலைச்சங்கருவை சுமந்திருக்க வேண்டும்.
தண்ணி எடுத்து போய் குடுறா. உனக்கு ஒரு ஜாட்டி அடி அடி வாங்கினா.
அதுவும் நிறமாதமா நிறை மாதமாக இருக்க வேண்டும். எவனா கல்யாணம் பண்ணி புள்ள இல்லாத கூட எத்தனையோ பேர் கிடக்குறாண்டி. புள்ள இல்லாத இருக்க கூடாதுன்னு ஒரே ஒரு புள்ள கருவா தரிச்சிச்சு. அப்பேற்பட்ட கருவை பலி கேட்ட அது முடியுது, இது முடியாதா?
கோவிந்தா,
ஏய்,
நீ நரபலியை கொடுக்க மாட்டாய் என்று தானே நினைத்தேன். ஆனால் இப்படி என்னை மாட்டி நைனார், நைனார், நீ எத்தனை முறை உரைத்தாலும் சரி என்னால் படித்து வர முடியாது நைனார், வர முடியாது நைனார், முடியாது நைனார்.
படித்து முடியாது முடியாது. நீங்க இருந்து படித்துக்கினே என் பாதத்தாண்ட வரணும். இல்லைன்னா என் மவளை இங்கே உன்னை வைச்சிருவேன்.
அண்ணா நைனா,
ஏய், என் பொண்டாட்டிய பலி கொடுத்துக்கிறேன். அவள் எனக்கு அடிமையாக வேண்டும் சொன்னா அதனால பலி கொடுத்தேன். அடிக்கிற அடியில உனக்கு பேய் ஓடிடும்.
கோவிந்தா, குப்பை மேட்டில் என்று கோவிந்தா என்று குரல் கொடுத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காப்பாற்றுவை நாராயணா. அண்ணா, இப்பொழுது நான் விடத்தில் மாட்டி விடுக்கின்றேனே, என்னை காப்பாற்ற வர மாட்டாயா நாராயணா? அண்ணா, பெண்ணால் என் தூயர் பக்குவார் இல்லையே, அநியாயம் மீறி நான் என்ன செய்வேன்? அண்ணா, கோவிந்தா, பரந்தாமா,
பெண்ணாயின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இது நான் என்ன செய்யுவேன்?
அண்ணா, கோவிந்தா, அண்ணா, பெண்ணால் என் தூய போக்குவார் இல்லையே, அநியாய மீது நான் என்ன செய்வேன்? அண்ணா, சீனிவாசா, நாராயணா,
ஆயின் துயர் போக்குவார் இல்லையே, அநியாயம் இது நான் என்ன செய்யுவேன்?
மண் மீதினிலே மயங்கி நின்றேனே. அண்ணா,
மண்ணீதிலே மயக்கி கிடதி
மண் மீதினிலே மயங்கி நின்றேனே, கண்ணா என்னனை நீ காக்க ராகாதா, நீ காக்க கூடாதா?
பெண்ணாயின் துயர் ஓட்டுவார் இல்லையே, அநியாயம் இது நான் என்ன செய்யும்?
வா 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 வாடி வா.
தல
ஐயா நோங்க தள்ளி வையா, நீ ஆடுவாங்க.
தல தல, இதுக்கு மேல இந்த கயிறு தல, நல்லா மூஞ்சி நல்லா இருக்கா தல?
சரி சரி.
ஏய் நவீன, எங்க போட்டாரு உங்க எஜமா? அந்த பக்கம் நிக்க வேணாம்னு சொல்லு. அங்க ஒரு அம்மா மேல வந்து சாமி எட்டி கிட்டிக்கு மேல புடிச்சு
எத்தனை அம்மா வந்தாலும் அந்த நயினார் கிட்ட முடியாது.
ஒண்ணு முடியாது.
ஏய், அடிக்கிற அடி ஆத்தாலாவது கோத்தாலாவது எவ்வளவு என்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய்
ஆனா கீழே கால் உனக்கு தட தடன்னு ஆட்டி இருந்தாலும் சமாளிக்கிற நீ.
சத்தியமா இந்த ஆளுக்கு மூத்துல பீ தான் உனக்கு இப்ப.
ஏண்டா டேய், நாம பாமர மனுஷங்க சொன்ன வாக்கிய தவறலாம், தெய்வம் தவறலாமா?
என்னங்க மனிதர்கள்? ஆமாங்க, தவறக்கூடாது.
என்னிடத்தில் என்ன உரைத்தால் நயினார், உனக்கு பின்பு நாடாள போகும் பிள்ளை என்றும் பாராமல், ஒரே ஒரு மனைவி என்றும் பாராமல் எனக்காக பலி கொடுத்தாய்.
என்ன உரைத்தால் நயினார் வாராமல் வாராமல் கொடுத்தாயே, என்னால்
என்னால் உனக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து ஏற்படாது.
எந்த ஆபத்து ஏற்படாது.
கரத்துல சத்தியத்தை செய்தவ இப்ப என்ன தெரிஞ்சுக்கிறான்.
சத்தியம் பண்ணவா இப்ப உன்னை சாவடிக்க வரா விடாத அவளை.
என்ன ஏ நான் கூட என்ன நினைச்சேன், சாமி தான் வந்துருவாங்க.
எப்படியா பையன் உள்ள வந்தா பார்த்தா மிதிக்கணும் மிதிக்கணும்.
என்ன அம்மா தைரியமா சொன்ன இம்மா தூரம் போய் அடி பண்ணி நிக்கிறேன்.
வா வா, யாரு கிடையாது, நம்ம சுண்ணா யாரு? வா வா, உள்ள போடு உள்ள போடு உள்ள போடு, விடாத.
ஒரு நாலு வெளு வெளு.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நான் சொல்வது கேளுடா. நீ செய்த கொடுமைகள் தாங்க முடியாமல் என்னை நானே மறந்து விட்டேன்.
மறப்படியே மறப்ப
உண்மைதான் என்னை விட்டு விடுவேடா. நான் சொல்வது கேளுடா.
ஏண்டு உன்னை தேடி வந்து கும்பிடுறாங்களே, ஆத்தா என்ன காப்பாத்துவா? ஆத்தா கிட்ட போன, நடந்தே போன, படுத்துக்கினே வந்தேன். ஆத்தா உண்டே இல்ல, ஐம்பது லட்சம் பணம் போட்டேன். ஆத்தாளைக்கு ஆயிரம் பேருக்கு சோற போட்டேன். அப்பேற்பட்டுங்க கேட்கிற வரத்தெல்லாம் இப்படிதான் மறப்பியா? இப்படி
வேணாம்.
ஏய்
நீ உரைத்ததை நான் செய்து முடித்து விட்டேன். இப்பொழுதாவது என்னை விட்டு விடுவேடா.
ஏங்க அது பண்ண மாட்டேன். ஆத்தா எது போட்டு நம்ம நம்ம ஆயிரம் வேலை அவரோட பணம் இருக்குது. முதல்ல அந்த வேலை செஞ்சு வந்தல.
அடடடடே, இவளை எதற்காக நாம் அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன்?
ஆமாங்க, மறந்துட்டு பண்ணியது.
ஐயாயிரம் வேலை நிலத்திலே ஆயிரம் வேலை நிலங்கள் அறுவடை செய்யாமல் இருக்கின்றது.
ஆமாங்க, நிலங்கள் அப்படியே இருக்குது.
அதை இவள் அறுவடை செய்ய வேண்டும்.
செய்தாக வேண்டும்.
அடியே செல்லி, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நீ தனி வருவன். என்னுடைய ஐயாயிரம் வேலையிலே ஆயிரம் வேலை நெற்கதிர்கள் விளைந்த பயிராக இருக்கின்றது. அதை நீ நீ ஒருவன் இன்று ஒரே நாளில் அதை அறுவடை செய்து என்னுடைய தானிய களஞ்சியத்திலே சேர்க்க வேண்டும். போ.
நைனா, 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 நீ உரைப்பது பொய்யா நைனா? இன்று ஒரே ஒரு நாளில் நான் ஒருவன் மட்டுமே சென்று உன்னுடைய ஆயிரம் நிலங்கள் இருக்கும் பயிர்களை அறுவடை செய்து அந்த தானியங்களை உலர்த்தி தானியத்தை கொண்டு சென்று உன் தானிய களஞ்சியத்தில் சேர்க்க வேண்டும். அதுவும் இன்று ஒரே ஒரு நாளில் நான் ஒருவன் மட்டும் செய்ய வேண்டுமா நைனா? இன்று ஒரே ஒரு நாளில் இந்த ஒருவனால் எப்படி சாத்தியமாகும் நைனா?
ஏண்டு
எப்படி சாத்தியமாகும்?
ஒரே ஒரு நாளில் என்னால் எப்படி முடியும்? ஏண்டு ஒரே ஒரு நாள்ல நீ கேட்டிய பலி சாதாரண பலியாடி.
என்ன பண்ணியா?
என் பொண்டாட்டிய பலி கொடுத்துக்கிறேன். நீ ஒருவனே சென்று நெற்கதிர்களை அறுவடை செய்ய வேண்டும். புறப்படு.
அண்ணா, உள்ளம் குளிரே உம்மை
உள்ளம் குளிரே உமைய துதித்து
நீ எல்லாம் படிச்சு நானே படிக்க வச்சுக்கிறேன்.
இன்னாயிட்டுயர் போக்குவா இல்லை அநியாயம் இது, நான் என்ன செய்யுவேன்?
உன்னுடைய அனைத்து அறுவடையும் செய்து முடித்து தானியத்தை கொண்டு சென்று தானிய களஞ்சியத்தை சேர்த்து விட்டேன். நான் நான் சேர்த்து விட்டேன்.
சொல்லு, நீ ஒருவன் தானிய களஞ்சியத்திலே தானியத்தை சேர்த்து விட்டாய்.
நான்
ஆமாங்க, ஆத்த சொல்றது ஆத்தனையும் உண்மை.
ஏண்டா என்னடா சொல்ற?
ஆமாங்க, அப்படியே அந்த பக்கம் திரும்பி பாரியா, அப்படியே அந்த பக்கம் திரும்பி பாரியா. ரெண்டு பக்கம் ரெண்டு மலை மாதிரி இருக்குது.
ரெண்டு பக்கமா ரெண்டு மலையாக்குது.
மலை ஒண்ணு கிடையாது, மலை கிடையாது.
ஏண்டா?
எல்லாம் ஆத்தா அவட கொஞ்சம் நெல்லுதெல்லாம்.
அடா ஆத்தா ஒரு நாளே இப்ப ரெண்டு மலைய குமிச்சிட்டானா?
ஆ ஆ
இவ ஆரம்பத்துல இருந்தே எங்கிட்ட இருந்திருந்தா எத்தனை மலைய குமிச்சிருப்பேன்.
இருந்திருந்தா அது போனா போட்டோம்.
ஏண்டா இம்மா நாளா கணக்கு பிள்ளை ரெண்டு மூட்டை வந்துச்சு, நாலு மூட்டை வந்துச்சு அப்படின்னு கணக்கு கொடுத்தான்.
அம்மா நாளா கணக்கு புள்ள கழிச்சு. ஆ போய் கணக்கு வச்சுட்டாங்க அவன்.
பரவாயில்லடா, இவன் வேலைக்காரி தான்டா.
ஆமா ஆமா, வேலைக்காரி தான், வேலைக்காரி தான்.
டேய் ஆமாண்டா.
ஏங்க வேலை முடிஞ்சிச்சு.
ஏய் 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 இப்போ
ஆ அடிச்சிடலாமா? ஆ ஏமா நீ போ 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 போ.
ஆனா
எங்க இருக்கிறப்பா?
நம்மளா சுடுகாட்டுல இருக்கிறோம்.
ஆனா நாதாரியா, இதுவா சுருவடியா?
ஐயோ ஐயோ, எங்க இருக்கிறா சொல்லுங்க. ஏய்
ஐயாவுடைய அரண்மனை.
ஏங்க நல்லா ஊத்தி வாரியா?
நீ எகுற
அடையா,
ஓ
கதியா இருக்கக்கூடாது நீ.
என்னுடைய அரண்மனை.
ஆ ஏய் சுடுகாடு பேர் தான் இருக்குது பக்கத்தா.
ஆமாண்டா. டேய் இல்ல இல்ல இல்ல, நீ சொல்வதில் ஒரு விதத்தில் உண்மை.
ஆ என்ன வேணுமா?
என்னுடைய மனைவி இருந்திருந்தால் ஏய் எதா
இருந்திருந்தால் என்ன பண்ணிருப்பாங்க? அப்படியே நாக்கால நக்கிட்டு இருப்பாங்க.
ஹாய், என்னது
எதா எதா
சுத்தமா வச்சிருப்பாங்கன்றாங்க.
ஏய்
ஆ ஆமா ஆமா ஆமா.
அரண்மனையை அவ்வளவு சுத்தமா வச்சிருப்பாங்க. அந்த பளிங்கு கற்கள் அவங்க சுத்தம் பண்ண எப்படி இருக்கும் தெரியுமா?
எங்க பளிங்கு என்ன அரண்மனை இது? சாதா கல்லா டைல்ஸ் அது டைல்ஸ் கிடையாது, பளிங்கு கற்களான அரண்மனை இது.
ஏய் ஆ
அதனால ஆத்த சுத்தம் பண்ணதெல்லாம் அப்படி.
ஏய் கலே ஆடு இப்படி.